ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? கார்த்திக்கு, ராஜராஜன், மயில் வாகனம் எல்லோரும் காரில் வந்து வர்றாங்க ஊருக்கு, பாட்டியோட ஊருக்கு. ஊருக்குள்ளே வந்து நுழைஞ்சதும் ராஜராஜன் கீழே இறங்கி தனது சொந்த மண்ணை தொட்டு வணங்கி, இந்த ஊருக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, என்ன சொந்த ஊருக்கு வந்து வந்தோமா திருவிழாவை பார்த்தோமான்னு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடுறாங்க. பரமேஸ்வரி பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரியை வரவேற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் இந்த இங்கே வந்து சொந்தம் கொண்டாட வரல, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கோம்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விருமன் எப்படியாவது இந்த கோவில் திருவிழாவை நிறுத்த வேணுங்கிறதுக்காக திட்டம் போட்டுட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கு வரும் சிவனாண்டியும் எதிரிக்கு எதிரி நண்பன்கிற போல விருமனுடன் கூட்டணி சேர்றாங்க. விருமனின் உறவினர் இன்ஸ்பெக்டர் ஒருவரை அழைச்சி இந்த திருவிழாவை நிறுத்த சொல்லி உதவி கேட்டுட்ருக்காங்க. அப்புறமா இந்த பிரச்சனை இப்படியாக போயிட்டுருக்கு. கார்த்திக்கின் நண்பன் இளையரா இளையராஜன் ஒருவன் பில்டப்புக்கு நடுவில் காரில் வந்து இறங்கி பாட்டியிடம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பின்னாடி அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டும்னு பாட்டி ஆசைப்பட்டாங்க, ஆனால் நீ டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டையா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. அவனை பார்த்த சாமுண்டீஸ்வரி, இவனா பரமேஸ்வரியின் பேரன் அப்படின்னு குழப்பமாக இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பரமேஸ்வரி பாட்டி வந்து ரேவதிக்காக வளையல் வாங்கிட்டு வந்து தர்றாங்க. அப்போ ரேவதி நீங்களே போட்டு விடுங்க பாட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, வளையல் நான் போட்டு விட்டு என்ன பிரயோஜனம், உன் புருஷன் தான் போட்டு விடணும்னு சொல்லி கார்த்திக்கிட்ட வளையலை கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து பாட்டி கொடுக்கறனால எதுவும் சொல்ல முடியாமல் வாங்கி கார்த்திக்கும் ரேவதி கையில் வந்து வளையலை போட்டு விட்டுறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா விருமன் ஏற்பாடு செஞ்ச சகல இன்ஸ்பெக்டர் ராஜனிடம், உன் பொண்டாட்டி நல்லா அழகாக தானே இருக்காங்க, அதனால தானே நீ உன் அம்மாவை அப்பாவை விட்டு ஓடிட்டேயா அப்படின்னு சொல்லி வம்புக்கு இழுக்கிறாங்க. மேலும் உன் பொண்டாட்டி மட்டும் இல்லை, உன் பொண்ணுங்களும் அழகாக தான் இருக்காங்க, நல்ல அம்சமாக தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்டுட்டு ராஜராஜன் கோவப்பட்டு, என்கிட்டயே என் பொண்ணை பற்றி தப்பாக பேசுகிறையா, எவ்வளோ இவ்வளோ நேரம் உன்னை விட்டு வச்சதே ரொம்ப தப்புன்னு சொல்லி இன்ஸ்பெக்டரின் சட்டையை பிடிச்சி இழுத்து அடிக்கிறாங்க. பிரச்சனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே இருந்த இன்ஸ்பெக்டர், என்னையே அடிக்க பா பாயிறையா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ராஜராஜன் சட்டையை பிடிச்சி இழுத்து கைது செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, மரியாதையாக சட்டையை சட்டையிலேருந்து கையெடு, தப்பு பண்ணது நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட் கேட்காத அந்த இன்ஸ்பெக்டர் ராஜராஜனை இழுத்து சென்று ஜீப்பில் ஏற்றுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.